ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக நாலே பொருட்கள் வச்சு beetroot halwa எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது beetroot பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. beetroot இல் செஞ்சதுன்னு நம்பவே மாட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இது மாதிரி சாஃப்டாக செய்யலான்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: beetroot ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். ஒரு 3 beetroot வந்திருக்கு. இதை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. இந்த மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எனக்கு beetroot வந்திருக்கு. இந்த வாஷ் பண்ண beetroot டை நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 கப் beetroot எடுத்துக்கோமா, அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். 2 கப் தண்ணியையும் ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. 1 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்ல ஒரு பேஸ்ட் கணக்காக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா beetroot டும் ஈஸியாக அரைப்படும். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வந்து அரைப்பட்டுருச்சு beetroot டை. இன்னொரு கப் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்து இதையும் ஒரு வாட்டி அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. 2 கப் beetroot டுக்கு 2 கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு வாட்டி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த beetroot halwa செய்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த கலருமே தேவையில்லை. இது நேச்சுரலாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக தான் இருக்கும் beetroot. நல்லா இது மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதை வந்து இன்னொரு வாட்டியும் ஃபில்டர் பண்ணிப்போங்க. நம்மளுக்கு எந்த கசடும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த beetroot halwa நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப அந்த beetroot ஃப்ளேவரே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 2 வாட்டி நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த beetroot ஜூஸை சேர்த்துடலாம். இதோட 1.75 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வந்து beetroot மெஷர் பண்ணீங்களோ அதில் 1.75 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் பாதி கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் எதுவும் கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ அதை வந்து அடுப்பில் ஏற்றிடலாம். அடுப்பில் ஏற்றினோன்னு ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா ஹீட் ஆகி வரப்போ பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம்ல, இதனால கொஞ்சம் கட்டியாக ஆகி வரும். ஒரு 2-3 நிமிஷத்தே நம்மளுக்கு நல்லா கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும் ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்ப. இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா அது கட்டி ஆயிடுச்சு. இது மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தோன்னே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இனிமேல் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஒரு 15 to 20 minutes low ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போது வந்து இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. halwa க்கு நெய் வந்து ஒரு நல்ல ரிச்னஸ் கொடுக்கும்.
3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதையும் இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கீழே வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த நெய் எல்லாம் அது வந்து நல்லா உள் வாங்கும். ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து நெய் எல்லாம் உள்ளே வந்து அந்த மாவு வந்து இழுத்துரும் உங்களுக்கு. அது வரைக்கும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அது கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா உள்ளே வந்து நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எல்லாமே நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ நான் கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸை போட்டுக்கிறேன். பாதாம், முந்திரி இதை கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நட்ஸை போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான பிடிச்ச நட்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இது எல்லாம் நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆகிடும். halwa உங்களுக்கு நல்லா குக் ஆகிடுச்சுன்னா அது நல்லா நம்மளுக்கு halwa கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நெய்யும் வந்து வெளியேற்ற ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்குள்ளேயும் ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் நெய் விட்டு ஃபுல்லாக இது மாதிரி இது பண்ணி வச்சுருப்போம். நெய்யை தேய்ச்சி வச்சிடலாம். இதில் கொஞ்சம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா எனக்கு வந்து நெய் வந்து இப்போ வெளியில் விட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா halwa வந்து ஒரு அளவுக்கு நமக்கு நல்லாவே குக் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தூக்குறப்பே நம்மளுக்கு வந்து தெரியும் இந்த halwa கன்சிஸ்டன்சி கரெக்டாக நம்மளுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு நெய் ரொம்ப வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கன்சிஸ்டன்சிலே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இல்லை அந்த ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நெய் ஃப்ளேவர் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து halwa வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அப்படி கையில் அப்படி எடுக்கிறப்பே நழுவிக்கிட்டு விழுகுது. சூப்பரான கன்சிஸ்டன்சியில் halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணுறதா இருந்தால் இப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை ஆறி கூல் பண்ணதுக்கப்புறம் பீஸ் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அது மாதிரி ட்ரேயில் வந்து மாற்றிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக halwa வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த halwa. ஃபுல்லாக நான் ட்ரேயில் வந்து மாற்றி வச்சாச்சு. இதை சமமாக நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். எல்லா சைடும் சமமாக இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி ஒன் டைம் தட்டி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா செட் ஆகிடும். இப்போ நான் 1 மணி நேரம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வைக்கிறேன். பாருங்கள், halwa நம்மளுக்கு சூப்பராக ஒரு ஷேப்பில் வந்துடுச்சு. இதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 12 பீசஸ் அளவுக்கு வந்து குட்டி குட்டி பீஸாக halwa கிடச்சிருக்கு. halwa பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கூட இதை சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. beetroot பிடிக்காதவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, பீட்ரூட்னே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ செமையாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.